இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.
ஆலயம் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நான் உங்கள் பண்டிட் ராஜசிம்மன், ஜோதிடம், மாந்திரீகம், தாந்திரீகம், பரிகார வித்தகர். நான் என்னோட 16 வயதிலிருந்து ஜோதிடக்கலையில் ஆய்வுகள் நிறையா பண்ணிகிட்ருக்கேன். மாந்திரீக தாந்திரீக பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி உலகம் முழுமைக்கும் பல லட்சம் கணக்கான நேயர்களுக்கு நான் பலன்களை சொல்லியிருக்கேன், பரிகாரங்களை சொல்லி வாழ்க்கையில் உயர செய்திருக்கேன். இதில் ஜோதிடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா விஞ்ஞான வளர்ச்சி போல் பல்வேறு பரிமாணங்களை பெற்று இன்றைக்கி வளர்ந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. இதில் பார்த்திங்க அப்படின்னா தாரா பலன் அடிப்படையில் பார்க்கக்கூடிய ஜோதிடம், பஞ்சாங்க ஜோதிடம்ன்ற திதி கரண யோகங்களை வைத்து பார்க்கக்கூடிய ஜோதிடம் அப்படின்னு சொல்லி பிரசன்னம், இந்த மாதிரி நிறைய வித்தைகள் இதில் வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பரிகாரங்கள் அப்படின்றதும் வாழ்வியல் பரிகாரங்கள்ன்ற மாதிரி முதல்லாம் ஒரு கோயில் குளம்தான் போய் பரிகாரம் பண்ணணும், இவ்வளோ தொலைவில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் நான் பரிகாரம் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் மக்கள் மனதில் இருந்தது. இதையெல்லாம் எளிமையாக இன்றைக்கி வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்ன பொருளை அதுக்கு பயன்படுத்தலாம், என்ன தானங்களை கொடுக்கலாம், எப்படி பண்ணலான்ற வாழ்வியல் பரிகாரங்கள் வரைக்கும் எளிமையான பரிகாரங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஜோதிடத்திலையும் பார்த்திங்கன்னா ஜோதிடமெல்லாம் வளர்ச்சி பெற்று இன்றைக்கி DNA astrology, அதாவது கர்ம ஜோதிடம், அதாவது மரபணு ஜோதிடம், இப்படியெல்லாம் நிறைய ஜோதிடத்தில் நிறைய புதிய புதிய ஜோதிட முறைகள்லாம் வந்துட்டுருக்கு. இந்த பல்வேறு ஜோதிட முறைகளையும் நான் என்னுடைய இந்த 16 வயதிலிருந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 32 வருடமாக இந்த கலைகள்லாம் நான் ஆய்வு பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். இதில் 2 டாக்டர் பட்டங்களையும் நான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி ஒரு பாரத் கலாரத்னா பட்டத்தையும் நான் வாங்கியிருக்கேன். மக்களுக்கு தொலைக்காட்சியின் வாயிலாகவும் பண்பலைகளின் வாயிலாகவும் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பக்கங்களின் வாயிலாகவும் நான் உலகம் முழுமைக்கும் நான் மக்களுக்கு சொல்லி பரிகாரங்கள் சொல்லி பயனடைய செய்துக்கிட்டு வந்துட்டுருக்கேன். நான் விதியை வெல்லும் ஜோதிடம் அப்படின்னக்கூடிய ஒரு தலைப்பில் ஆலயம் பண்பலை நேயர்களுக்காக நான் காலை நேரத்தில் நான் இந்த வானொலியில் பேச இருக்கேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கணும். அது நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை, விஷயங்களை கேட்டு உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி நீங்களும் வாழ்க்கையில் மென்மேலும் உயரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.